Welcome friends. அன்னைக்கு சரியா டிசம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்க செர்பு அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல இருக்க பெருஞ்சேரி அப்படிங்கிற ஒரு கிராமம். இந்த செர்பு அப்படிங்கிற ஊர்ல இருக்க பெருஞ்சேரி கிராமத்துல வாழ்ந்துட்டு வந்தாரு மன்சூர். மன்சூருக்கு நாற்பது வயது ஆகுது. மன்சூரோட சொந்த ஊரு கேரளா கிடையாது. அவருடைய சொந்த ஊர் வெஸ்ட் பெங்கால். மன்சூர் ரேஸ்மா பீவி அப்படிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்களுக்கு திருமணம் நடந்து ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. திருமணமாகி கொஞ்ச நாள்ல குழந்தைங்களாம் வந்ததுக்கப்புறம் அவங்க வெஸ்ட் பெங்கால்ல இருந்து கேரளாவுக்கு வராங்க. கேரளாவில் இருக்க திருச்சூர் மாவட்டத்தில் இருக்க செர்பு அப்படிங்கிற ஊருக்கு வராங்க. இப்போ அந்த ஃபேமிலி கேரளாவுக்கு வந்து பத்து வருஷம் ஆகுது. பத்து வருஷமா கேரளாவில் அவர் தங்க நகை வியாபாரியா இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தங்கம் வெள்ளி பொருட்கள் எல்லாம் வாங்கி அதை உருக்கி அணிகலன்களா செய்யக்கூடிய வேலையும் பார்த்துட்டு வந்திருக்காரு மன்சூர். மன்சூர் வெஸ்ட் பெங்கால்ல இருக்கும்போதே அவர் கூட உதவியாளராக இருந்தவர் தான் பீரு அப்படிங்கிற ஒரு நபர். இந்த பீருக்கு பதினாறு வயது தான் ஆகுது. மன்சூர் வெஸ்ட் பெங்கால்ல இருந்து கேரளாக்கு வரும்போதே கூடவே இந்த பீரு அப்படிங்கிற அந்த பதினாறு வயசு பையனையும் கூட்டிக்கிட்டே வந்துடுறாங்க. இப்ப கேரளாவில் இருக்க ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து இவங்க எல்லாருமே தங்கியிருக்காங்க. மன்சூர், ரேஸ்மா பீவி அவங்க குழந்தைங்க மேல் மாடியில தங்கியிருக்காங்க. அதுவே கீழ் மாடியில வெஸ்ட் பெங்கால்ல இருந்து இவங்க தொழிலுக்கு உதவியா கூட்டிட்டு வந்த பீரு அப்படிங்கிற பையனை தங்க வச்சிருக்காங்க. இப்படியே இவங்க ஃபேமிலியோட லைஃப் வந்து நல்லபடியா தான் போயிட்டு இருந்திருக்கு. மன்சூர் ஒரு தங்க நகை வியாபாரி அப்படிங்கிறதுனால இவங்க குடும்பத்துல எந்தவித கஷ்டமும் இல்ல. குறிப்பா சொல்லணும்னா பண கஷ்டம் அப்படிங்கிறது இவங்க ஃபேமிலியில சுத்தமா இல்ல. இதுக்கப்புறம் இப்படியே கொஞ்ச நாள் போகுது. மன்சூரோட குழந்தைகள் ஸ்கூலுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. மன்சூர் இந்த தங்கம் வெள்ளி பொருட்கள் எல்லாம் வாங்கி அதை உருக்கி அணிகலன்களா செய்வாரு. அது செய்யறதுக்காக அவர் வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு பட்டறையும் இருக்கு. அந்த பட்டறையில தான் மன்சூரும் பீரும் வேலை செய்வாங்க. அந்த பட்டறையில மன்சூருக்கு உதவியா பீருவும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் சரியா டிசம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரேஸ்மா பீவி என்னைக்கும் இல்லாம அன்னைக்கு பயங்கரமா கதறாங்க. தன்னுடைய கணவரை நேத்துல இருந்து காணோம்னு சொல்லிட்டு பயங்கரமா கதற ஆரம்பிச்சிருக்காங்க. ரேஸ்மா அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா இடத்துலயுமே போய் பார்த்துட்டாங்க. ஆனாலும் அவங்க கணவரான மன்சூர் அப்படிங்கிறவர் எங்க போனார் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. இதனால அவங்க பயங்கரமா கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. உடனே அவங்க வீட்டு உதவியாளரான பீரு அப்படிங்கிறவரை கூப்பிடுறாங்க. இப்ப பீரு ரேஷ்மா ரெண்டு பேரும் சேர்ந்து செர்பு காவல் நிலையத்துக்கு போறாங்க. அங்க போயிட்டு டிசம்பர் பன்னெண்டாம் தேதியிலிருந்து தன்னுடைய கணவரை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்றாங்க. இதுக்கப்புறம் தான் இந்த கேஸை விசாரிச்ச போலீஸ்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்துச்சு. அப்படி போலீஸ் விசாரணையில தெரிய வந்த அந்த அதிர்ச்சிகரமான விஷயம் என்ன? ரேஸ்மா பீவியோட கணவரான மன்சூர் மாலிக் எங்க தான் போனாரு? ஒருவேளை அவர் காணாம போயிட்டாரா, இல்ல அவரோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருச்சா? இறுதியா போலீஸ் என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். வீடியோவை எந்த ஒரு இடத்துலயுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலனா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. சரியா டிசம்பர் பதிமூணாம் தேதி தான் தன்னுடைய கணவரை காணும்னு சொல்லிட்டு செர்பு காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. முதற்கட்டமா போலீஸ் ரேஸ்மாவோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு போய் செக் பண்ணி பாக்குறாங்க, ஏதாவது தடயம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாக்குறாங்க. ஆனா அந்த மாதிரி எந்த தடயமும் அவங்களுக்கு கிடைக்கல. ரேஸ்மா கிட்ட போலீஸ் உங்க கணவருக்கு யாராவது எதிரிகள் இருக்காங்களான்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு ரேஷ்மா அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, என்னுடைய கணவர் என் கூட தான் சண்டை போட்டுக்கிட்டு அடிக்கடி வீட்ல இருந்து வெளியே போயிருவாங்க. ஆனா அப்படி அவரு என் கூட என்னதான் சண்டை போட்டுக்கிட்டு வீட்ல இருந்து வெளியே போனாலும் அவரோட மொபைல் ஃபோனை மட்டும் மறக்காம எடுத்துட்டே போயிடுவாரு. அதுக்கப்புறம் அங்க போயிட்டு அவரு கால் பண்ணுவாரு. நாங்க ரெண்டு பேரும் சமாதானம் ஆனதுக்கப்புறம் திரும்பவும் அவர் வீட்டுக்கு வந்திருக்காரு. இந்த மாதிரி தான் அடிக்கடி காணாம போயிட்டு திரும்பவும் வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்படி அவர் கோவிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போனார்னா மேக்சிமம் ஒரு நாள்ல வந்துருவாரு. ஆனா இப்ப அவர் காணாம போய் ரெண்டு நாள் ஆச்சு. இன்ன வரையுமே அவர் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் போலீஸ் அவர் வீட்டை விட்டு வெளியே போனாருன்னா கண்டிப்பா மொபைல் எடுத்துட்டு தான் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேஸ்மா சொல்லியிருக்காங்க. இதனால ரேஸ்மா சொன்ன மாதிரியே அந்த மொபைல் நம்பரை வாங்கி அதை ட்ரேஸ் பண்றாங்க. இப்ப மன்சூரோட ஃபோன் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாக்குறாங்க. இப்ப மன்சூரோட ஃபோன் சிக்னல் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாக்குறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது அது அந்த வீட்டுக்கிட்டேயே தான் இருக்கு. அதாவது மன்சூரோட வீட்டுக்கிட்டேயே தான் இருக்குன்னு தெரிய வந்திருக்கு. இதனால போலீஸ் என்ன முடிவு பண்றாங்க அப்படின்னா, மன்சூர் ஒன்னா போனை வச்சுட்டு வெளியே போயிருக்கணும். அப்படி இல்லைன்னா மன்சூர் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருக்கவே வாய்ப்பில்லை. இந்த வீட்டுக்குள்ளேயே அவருக்கு ஏதோ ஒன்று நடந்திருக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இப்போ போலீஸ்க்கு ரேஸ்மா மேலதான் டவுட் வந்திருக்கு. கூடவே ரேஸ்மா கூட இருக்க பீரு மேலேயும் டவுட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ரேஸ்மா சொல்றது எல்லாமே முன்னுக்கு பின் முரணா இருந்திருக்கு. கணவர் எங்க போனாலும் செல்போன் எடுத்துட்டு தான் போவாங்கன்னு சொல்லி ரேஸ்மா சொல்லியிருக்காங்க. ஆனா மன்சூர் வேலை பார்க்குற அந்த பட்டறையில செக் பண்ணி பார்க்கும்போது அவருடைய மொபைல் அங்கதான் இருந்திருக்கு. கூடவே போலீஸ் ரேஸ்மா கிட்ட இந்த பீரு அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ரேஸ்மா, எங்களோட வேலைக்கு ஹெல்ப் பண்றதுக்காக என்னுடைய கணவர் தான் வெஸ்ட் பெங்கால்ல இருந்து இவரை கூட்டிட்டு வந்திருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பீரு கிட்ட போலீஸ் ஏதாவது கேட்கலான்னு போனாங்கன்னா அவர்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, எந்த டீட்டெயிலா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்கன்னு சொல்லிட்டு ரேஸ்மா சொல்றாங்க. பீரு அப்படிங்கிறவர்கிட்ட பேசிக் இன்வெஸ்டிகேஷன் கூட பண்ண ஆரம்பிக்கல. அவர் அந்த கேஸ்குள்ள இழுக்காதீங்க, அவருக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக மட்டும்தான் அவர் என் கூட வந்தாருன்னு சொல்லிட்டு அவரை காப்பாத்துற மாதிரியே பதில் சொல்லிட்டு இருக்காங்க. இதனால போலீஸ் உங்க ரெண்டு பேர்த்தையும் தனித்தனியா விசாரணை பண்றாங்க. அப்படி தனித்தனியா விசாரிச்சுட்டு இருந்தாலும் ரெண்டு பேரும் அழுதுகிட்டே இருக்காங்க, எந்தவித பதிலுமே சொல்லல. இதுக்கப்புறம் ரேஷ்மாக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அந்த குழந்தைகள்கிட்ட போலீஸ் விசாரணை பண்றாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது தான் இந்த கேஸையே கிராக் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. டிசம்பர் பன்னெண்டாம் தேதிக்கு மேல எங்க அப்பா ரூமுக்கு எங்க அம்மா எங்களை போக விடல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு குழந்தைகளும் சொல்லியிருக்காங்க. அதுவும் டிசம்பர் பதிமூணாம் தேதி காலையில அப்பா எங்கன்னு சொல்லிட்டு நாங்க அம்மா கிட்ட கேட்டோம். அதுக்கு ரேஸ்மா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அப்பா அவங்க ஃப்ரெண்டோட வெளியே போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க ரெண்டு பேரும் அப்பாவோட ரூமுக்கு போகவே கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா ரேஸ்மா தான் ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. திரும்பவும் அவங்க ரெண்டு பேத்தையும் தனித்தனியா உட்கார வச்சு அவங்களோட ஸ்டைல விசாரணை பண்றாங்க. ரேஷ்மா, பீரு இவங்க ரெண்டு பேத்தையும் கிடுக்குப்பிடி விசாரணை போட்டிருக்காங்க. அப்பதான் ரெண்டு பேரும் உடஞ்சு உண்மையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ரேஷ்மா சொன்ன தகவலை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸும் அதிர்ந்து போயிட்டாங்க. அப்படி ரேஷ்மா போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பாத்திரலாம். முதல்ல ரேஷ்மா, என்னுடைய கணவர் குடிச்சிட்டு வந்து அடிக்கடி என்னை அடிச்சுக்கிட்டே இருப்பாரு, அதனால இரும்பு கம்பியை வச்சு அடிச்சே கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. சரி, உங்க கணவரோட உடல் எங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் எங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே புதைச்சிட்டதா சொல்றாங்க. இதுக்கப்புறம் போலீஸ் ரேஷ்மா பீவியோட வீட்டுக்கு பின்னாடி இருக்க ஒரு குப்பை கிடங்க தோண்டி பாக்குறாங்க. அப்படி தேடி பார்க்கும்போது அந்த குப்பை கிடங்குக்கு நடுவுல தான் மன்சூரை புதைச்சிருக்காங்க.
நானும் பீருவும் சேர்ந்து தான் என்னுடைய கணவரை அடிச்சு கொலை பண்ணி அங்க புதைச்சிட்டோம். என்னுடைய கணவர் அடிக்கடி குடிச்சிட்டு வந்து என்னை அடிச்சுக்கிட்டே இருப்பாரு. அவருடைய தொல்லை தாங்க முடியாம தான் அவரை அடிச்சு கொன்னு அந்த வீட்டுக்கு பக்கத்திலேயே புதைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இவங்க சொல்றதுல போலீஸ்க்கு நம்பிக்கையே இல்லை. இந்த கொலையை ரேஷ்மானால மட்டும் தனியா பண்ண முடியாது, இதுக்கு பீருவும் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட விசாரணை பண்றாங்க. அப்ப ரேஷ்மா அவர்லாம் எந்த கொலையும் பண்ணல, நான் தான் என்னுடைய கணவரை கொலை பண்ணேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. உடனடியாக போலீஸ் அவங்க வீட்டுக்கு போய் அந்த குப்பை கிடங்குல இருந்து அவருடைய உடலை தோண்டி எடுக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற குப்பை கிடங்குல தான் மன்சூரை புதைச்சிருக்காங்க. அவருடைய உடலை தோண்டி எடுத்ததுக்கு அப்புறம் அட்டாப்சிக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அட்டாப்சி ரிப்போர்ட்ல போலீஸ்க்கு ஒரு முக்கியமான க்ளூ கிடைச்சிருக்கு. மன்சூர் அடிக்கடி குடிச்சிட்டு வந்து தன்னுடைய மனைவியை அடிக்கிறதா ரேஷ்மா சொல்லியிருக்காங்க. அப்படி அவரு கடைசியா குடிச்சிட்டு வந்து அடிக்கும் போது தான் அவரை கொலை பண்ணதா ரேஷ்மா சொல்றாங்க. ஆனா அட்டாப்சி ரிப்போர்ட்ல அவர் தூங்கிட்டு இருக்கும் போதே அவரை அடிச்சு கொன்றிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்தையும் தனித்தனியா கிடுக்குப்பிடி விசாரணை போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ரேஷ்மா மாத்தி மாத்தி சொன்னோன்னா அவங்களோட ஸ்டைல விசாரணை பண்றாங்க. அப்பதான் ரேஷ்மா நடந்த உண்மையான விஷயத்தையே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அவங்க போலீஸ்கிட்ட உண்மையா கன்ஃபஸ் பண்ண விஷயம் என்ன அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பாத்திரலாம். ரேஷ்மா பீவி, மன்சூர் மாலிக் இவங்க ரெண்டு பேத்துக்கும் வெஸ்ட் பெங்கால்ல தான் கல்யாணம் ஆயிருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மன்சூர் மாலிக் தங்க நகைகளை வாங்கி அதை அணிகலன்களா செஞ்சு விற்கக்கூடிய ஒரு நபரா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு திருமணமாகி கொஞ்ச நாள்லயே குழந்தைகள் பிறந்துடுறாங்க. குழந்தைகள் பிறந்த கொஞ்ச நாள்லயே அவங்க வெஸ்ட் பெங்கால்ல இருந்து கேரளாவுக்கு வந்துடுறாங்க. கேரளாவில் இருக்க திருச்சூர் மாவட்டத்தில் செர்பு அப்படிங்கிற ஒரு பகுதியில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க கூட வரும்போதே அந்த பீரு அப்படிங்கிற பையனை கூட்டிக்கிட்டே வந்திருக்காங்க. அந்த பையனுக்கு அப்போ பதினாறு வயது தான் ஆயிருக்கு. கூடவே ரேஷ்மாக்கு வெஸ்ட் பெங்காலில் கொஞ்சம் இடம் இருக்கு. அந்த இடத்த விற்று அதுக்கு உண்டான பணத்தை எனக்கு கொடுன்னு சொல்லிட்டு அவருடைய கணவர் கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனால் ரேஷ்மா அந்த இடத்த விற்கிறதுக்கு தயாராகவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த ஃபேமிலி அப்படியே வெஸ்ட் பெங்கால்ல இருந்து கேரளாவுக்கு வந்துடுறாங்க. கேரளாவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. பக்கத்துலேயே அவங்களுக்கு ஒரு பட்டறையும் போட்டுக்கிறாங்க. அந்த பட்டறையில தான் தங்கம் வெள்ளி பொருட்களெல்லாம் வாங்கி அதை உருக்கி அணிகலன்களாக செஞ்சு வித்துட்டு வந்திருக்காரு மன்சூர். இப்படிதான் இவங்க லைஃப் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிருக்காரு மன்சூர். மன்சூர் மாலிக் உண்மையாலுமே குடிச்சிட்டு வந்து அடிக்கடி தன்னுடைய மனைவியை அடிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்காரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால்ல அவங்களுக்கு ஒரு வீடு இருக்கு. அந்த வீடை விற்று அதில் கிடைக்கிற பணத்தை கொடுக்க சொல்லி அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. இருந்தாலும் அவர் எவ்வளவுதான் சொல்லியும் ரேஷ்மா அந்த வீடை விற்கிறதுக்கு ரெடியா இல்லை. இந்த மாதிரி இவர் அடிச்சு டார்ச்சர் பண்றதை அடிக்கடி பீருகிட்ட சொல்லி கவலைப்பட்டிருக்காங்க. அதாவது அவங்க வீட்டில் உதவியாளராக வேலை செய்யற அந்த பதினாறு வயசு பையனான பீருகிட்ட சொல்லியிருக்காங்க. இப்படியே இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி பேச ஆரம்பிக்கிறாங்க. மன்சூர் எப்பெல்லாம் தன்னுடைய மனைவி அடிக்கிறாரோ அப்பெல்லாம் இவர்கிட்ட சொல்லி தான் கவலைப்பட்டிருக்காங்க. மன்சூர் எப்பெல்லாம் குடிச்சிட்டு வந்து ரேஷ்மாவை அடிக்கிறாங்களோ அப்பெல்லாம் ரேஷ்மாவுக்கு ஆதரவா இருந்தது பீரு தான். இதனால பீரு கூட நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாங்க ரேஷ்மா. இப்படி ரேஷ்மா கஷ்ட நஷ்டங்களை சொல்லும் போது இவங்களுக்கு ஆதரவா இருந்தது பீரு தான்.
இதனால பீருவும் இவங்களும் நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் ரேஷ்மாக்கு பீருவை ரொம்பவே பிடிச்சு போயிருது. தன்னுடைய கணவரை விட்டுட்டு பீரு கூட போய் ஒரு நல்ல லைஃபை லீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இதை பத்தி பீரு கிட்ட சொல்றாங்க. பீருவும் இதுக்கு ஓகே சொல்றான். இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கள்ள காதல்ல ஈடுபடுறாங்க. பீரு கீழ் மாடியில தான் குடியிருக்காரு அப்படிங்கிறதுனால அடிக்கடி அவரோட வீட்டுல போய் தனிமையிலும் இருந்திருக்காங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது என்னைக்காவது தன்னுடைய கணவரை விட்டுட்டு குழந்தைகளை கூட்டிட்டு ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேஷ்மா முடிவு பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் ஒரு நாள் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அன்னைக்கு எப்பவும் போல வீட்டுக்கு வந்திருக்காரு மன்சூர். ஆனா அன்னைக்கு மன்சூர் குடிக்கவே இல்லை. ஆனா அன்னைக்கு இவரை கொலை பண்ணிட்டு வீட்டுல இருந்து எஸ்கேப் ஆயிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தாங்க ரேஷ்மா. இதனால அன்னைக்கு நைட்டு சீக்கிரமா குழந்தைகளுக்கு உணவளிச்சு தூங்க வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் ரேஷ்மா, பீரு இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்திருக்காங்க. அந்த டைம்ல தான் மன்சூர் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்தோன்னே பீரு தன்னுடைய முதலாளியான மன்சூரை கூப்பிட்டுருக்கான். கூப்பிட்டு அவன் வீட்டுல வாங்கி வச்சிருந்த மதுவை ஊத்தி கொடுத்துருக்கான். மன்சூரும் அதை வாங்கி குடிச்சிருக்காரு. மது போதை தலைக்கேற அளவுக்கு ஊத்தி கொடுத்துருக்கான் பீரு. இதுக்கப்புறம் தள்ளாடியபடியே மேல் மாடியில இருக்க தன்னுடைய வீட்டுக்கு போயிருக்காரு மன்சூர். ஏற்கனவே ரேஷ்மா அவங்க குழந்தைகளெல்லாம் சீக்கிரமா உணவளிச்சு தூங்க வச்சிருந்தாங்க. நிதானமே இல்லாம மேல வந்திருக்காரு மன்சூர். அதுக்கப்புறம் பெட்ல போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்காரு. அவர் அயர்ந்து தூங்கிட்டு இருக்கும்போது ரேஷ்மா கரெக்டா பீருக்கு கால் பண்றாங்க. அவர் நல்லா தூங்கிட்டாரு, இந்த டைம்ல அவரை கொலை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதாவது இவங்க ரெண்டு பேரும் வீட்ல இருந்து ஓடுறதுக்கு முன்னாடி இவரை கொலை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. அதன்படி ஒரு இரும்பு கம்பியில முள்வேலியை சுத்தி அதை மேல கொண்டு வந்திருக்கான். பீரு அதை எடுத்துக்கிட்டு மேல் மாடியில இருக்க மன்சூரோட வீட்டுக்கு போறான். அதுக்கப்புறம் தூங்கிட்டு இருக்க மன்சூர் கிட்ட போய் பேட் பிடிக்கிற மாதிரி அதை ஓங்கி சொலட்டி தலையிலேயே அடிச்சிருக்கான். தலையிலேயே திரும்ப திரும்ப கொடூரமான முறையில தாக்கியிருக்கான். மன்சூர் உடனடியாக துடி துடிச்சு அதே இடத்துல உயிரை விட்டுருக்காரு. அவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பெட்ஷீட்ல சுத்தி பக்கத்துல இருக்க குளியல் அறைக்கு இழுத்துட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பாத்ரூம் பக்கம் யாருமே போக முடியாத அளவுக்கு அந்த பாத்ரூமை ஷீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பாத்ரூம்க்கு யாரும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த பாத்ரூமுக்கு முன்னாடி பெரிய மரப்பலகையை வச்சிருக்காங்க. தப்பி தவறி கூட அந்த பாத்ரூம்குள்ள யாரும் போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் குழந்தைகள் காலையில எந்திரிச்சு அப்பா எங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவரு அவரோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காருன்னு சொல்லிட்டு ரேஷ்மா சொல்லியிருக்காங்க. கூடவே அப்பா ரூமுக்கு நீங்க போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மன்சூரோட ரூம்ல ரத்தங்கள்லாம் இருந்திருக்கு. குழந்தைகள் போய் பார்த்துருச்சுன்னா நம்ம மாட்டிக்குவோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் குழந்தைகளை கிளப்பி ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. குழந்தைகள் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் டிசம்பர் பதிமூணாம் தேதி நைட்டு தான் அந்த உடலை பக்கத்துல இருக்க குப்பை கிடங்குல புதைச்சிருக்காங்க. பீருவும் ரேஷ்மா பீவியும் சேர்ந்து தான் அந்த குப்பை கிடங்குல புதைச்சிருக்காங்க. நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா வாழ்றதுக்காக தான் என்னுடைய கணவரை கொலை பண்ணதா கடைசியா ஒத்துக்கிட்டாங்க ரேஷ்மா. ரேஷ்மாவுடைய கணவர் அடிக்கடி அந்த நிலத்தை வித்து தர சொல்லி பணம் கேட்டிருக்காரு. ஆனா அந்த நிலத்தை அவங்க எதுக்காக வச்சிருக்குன்னு சொல்லிட்டு இறுதியா போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. என்னுடைய கணவரை கொலை பண்ணிட்டு வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற எங்களுடைய இடத்துல ஒரு வீட்டை கட்டி நாங்க ரெண்டு பேரும் வாழலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தோம். அதனாலதான் என்னுடைய கணவர் அந்த இடத்த விற்க சொல்லி கேட்கும்போது நான் வித்து கொடுக்கலன்னு சொல்லிட்டு ரேஷ்மா சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்க ரெண்டு பேரும் பக்காவா ஒன்னா சேர்ந்து வாழ்றதுக்காக பிளான் பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து இவங்க ரெண்டு பேரும் பிளான் போட்டிருக்காங்க. இவரை எப்படி கொலை பண்ணலாம், எப்படி வீட்டை விட்டு ஓடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளான் போட்டிருக்காங்க. கடைசியாக டிசம்பர் பன்னெண்டாம் தேதி நைட்டு அவரை கொலை பண்ணியிருக்காங்க. டிசம்பர் பதிமூணாம் தேதியிலேருந்து தன்னுடைய கணவரை காணோம்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
டிசம்பர் பதினஞ்சாம் தேதி அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்க குப்பை கிடங்குல இருந்து உடலை தோண்டி எடுத்திருக்காங்க போலீஸ். கடைசியா இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கிறதுக்கு, ஒண்ணா சேர்ந்து வாழ்றதுக்காக தான் தன்னுடைய கணவரை கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது விசாரணையில தெரிய வந்திருக்கு. ஆனா ஆரம்பத்துல இருந்தே இந்த கேஸை எங்கெங்கேயோ திசை திருப்ப பார்த்திருக்காங்க ரேஷ்மா பீவி. இப்ப ரேஷ்மா பீவி, பீரு இவங்க ரெண்டு பேத்தையுமே கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. அவங்களோட ரெண்டு குழந்தைகளையும் குழந்தைகள் நல காப்பகத்துல சேர்த்திருக்காங்க போலீஸ். இந்த ஒரு கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.